Kamalas ஃபேண்டசியிலிருந்து இந்த வருஷம் அட்சய திருதி எந்த நாளில் வருது, எந்த தேதியில் வருது, அந்த அன்னைக்கு நம்ம எப்படி வழிபாடு செய்யணும், என்ன தானமாக கொடுக்கணும், அஷ்ட ஐஸ்வர்யம் பெருகிறதுக்கு நம்ம என்ன பொருள் வாங்கணும் போன்ற அனைத்து தகவலும் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வருங்க. அட்சயம் என்றால் என்னங்க? அட்சயம்னாலே பல்மடங்கு பெருகக்கூடியது அப்படின்றது பொருள். சரி, ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதம் அமாவாசையை அடுத்து வரும் வளர்ப்பிறை திருதியை நாளை தான் அட்சய திருதியாக நம்ம கொண்டாடுறோங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அட்சய திருதி
ஏப்ரல் 30ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருதுங்க. சித்திரை 17.
இந்த நாள் தான் நம்ம அட்சய திருதி நாளை நம்ம கொண்டாடணுங்க. சரி, அட்சய திருதியின் சிறப்புகளை இப்போ பார்ப்போங்க. பிரம்மன் தனது சிருஷ்டி தொழிலை தொடங்கியது இந்த நாளில் தாங்க. பிரளயம் முடிந்து வெள்ளத்தில் மிதந்து வந்த கும்பத்தை உடைத்து சிருஷ்டி மீண்டும் துவங்க சிவபெருமான் அருளிய தினம் இந்த நாள் தான். திருமகள் திருமாலின் இதயத்தில் குடிகொண்ட தினம். அதனால்தான் அன்றைய தினத்தில் லக்ஷ்மி தேவியை மட்டும் வணங்காமல் பெருமாளையும் சேர்த்து வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. வனவாசம் சென்ற பஞ்சபாண்டவர்கள் தவமிருந்து சூரிய பகவானிடம் அட்சய பாத்திரம் பெற்ற தினம் அட்சய திருதி நாள் தாங்க. பெருமாளுக்கே கடன் கொடுத்த குபேரன் லக்ஷ்மி தேவியை வணங்கி செல்வத்தை பெற்ற தினம் அட்சய திருதி நாள் தாங்க. பாற்கடலை கடைந்தபோது ரத்தினங்கள், ஐராவதம், கல்பதரு, காமதேனு, சந்திரன், மகாலட்சுமி ஆகியோர் தோன்றினர். இப்படி அலைமகள் அவதரித்த தினம் பார்த்தீங்கன்னா அட்சய திருதி நாள் தாங்க. பிச்சாடனரான ஈஸ்வரன் ஸ்ரீ அன்னபூரணியிடம் பிச்சை பெற்றது இந்த நாளில் தாங்க. கௌரவ சபையில் திரௌபதியின் மானம் காக்க ஸ்ரீ கிருஷ்ணர் துகில் தந்து அருளியது இதே நாள் தாங்க, அட்சய திருதி நாள் தாங்க. இப்படி அட்சய திருதி நாள் நிறைய சிறப்புகள் நடந்திருக்குங்க. பரசுராமர் அவதரித்ததும் அட்சய திருதி நாள் தாங்க. இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். பல சிறப்புகள் இந்த அட்சய திருதி நாளில் நடந்திருக்குங்க. அட்சய திருதியை அன்னைக்கு நாம் எந்த தெய்வத்தை வேண்டணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அன்றைய தினத்தில் லக்ஷ்மி தேவியை நம்ம வணங்கணுங்க. லக்ஷ்மி தேவி வசிக்கும் பொருட்களை கூட நம்ம வாங்கணுங்க. அப்படி பார்த்தீங்கன்னா தங்கம், வெள்ளி போன்ற ஆபரணங்கள் மட்டும் கிடையாதுங்க. அதை மட்டும்தான் வாங்கணும் அப்படின்ற ஒரு நம்ம மக்கள்கிட்ட பொதுவாக அந்த கருத்து இருக்குங்க. அப்படி இல்லைங்க, தங்கம் வெள்ளியும் வாங்கலாம். அப்படி என்னால் வாங்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க பச்சரிசி, வெல்லம், உப்பு, மகாலட்சுமியின் கடாட்சம் பெற்ற பொருள் பார்த்திங்கன்னா உப்பு, மஞ்சள் தூள் இதெல்லாம் வாங்கலாங்க. அந்த அன்னைக்கு இதை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அஷ்ட ஐஸ்வர்யமும் பெருகுங்க.
பலனும் பன்மடங்காக நமக்கு வருங்க. அந்த அன்னைக்கு என்ன தானம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடை, பானகம், நீர், மோர், விசிறி இதெல்லாம் நம்ம தானமாக கொடுக்கலாங்க. குறிப்பாக தண்ணீர் நிறைந்த குடம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அழியாத செல்வம் பெறலாங்க. நோயால் அவதிப்படுபவர்களுக்கு மருத்துவ உதவி செய்யலாம். கிழிந்த ஆடை அணிந்தவர்களுக்கு நல்ல ஆடையாக நம்ம அளிக்கலாம். தயிர் சாதம் நீங்கள் தானம் செஞ்சீங்கன்னா ஆயுள் பெருகுங்க. இனிப்பு பொருட்கள் தானம் செஞ்சீங்கன்னா திருமண தடை அகலும். அரிசி, கோதுமை முதலான உணவு தானியங்களை தானம் செஞ்சீங்கன்னா விபத்துகள், அகால மரணம் போன்றவை சம்பவிக்காதுங்க. தயிர் சாதம் நீங்கள் தானமாக செய்யுங்க, ஆயில் பெருகுங்க. தயிர் சாதம் அந்த அன்னைக்கு ரொம்ப விசேஷங்க. நம்ம தானம் செஞ்சால் ரொம்ப விசேஷமான ஒரு பலனை நமக்கு கொடுக்குங்க.
அட்சய திருதி நாளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருச்சு குளித்து நெய் விட்டு நம்ம விளக்கேற்றி பூஜை செஞ்சோன்னா அதீத விசேஷமான பலன்களை நமக்கு கொடுக்குங்க. அந்த அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு நம்ம செய்யலாங்க. பித்ருக்களுக்கு தர்ப்பணம் நம்ம அன்னைக்கு செய்யலாம். அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் செய்ய தவறியவங்க இந்த அட்சய திருதி அன்னைக்கு செஞ்சிங்கன்னா அதீத பலன் நமக்கு கொடுக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.